சோழேஸ்வரம் கோயில். நான் இதை வெளி வீதியால் சுற்றுவதற்கு முயற்சிக்கிறேன். சுற்றி வர முடியுமோ தெரியாது, பார்ப்போம். வெளிப்பக்கம் பனைகள் இருக்கின்றன. பனையை பார்க்க சந்தோஷமாக இருக்கின்றது. பாருங்கள், வெளிப்பக்கம். கங்கை கொண்ட சோழீஸ்வரம் 1000 வருடங்களுக்கு முன்னர் ராஜேந்திர சோழன் அவர்களால் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான கலை வடிவம் கொண்ட உலக பிரசித்தி பெற்ற கலை பொக்கிஷங்களை கொண்டமைந்த ஒரு வரலாற்று புனித சின்னம். ஓம் நம சிவாய. சுற்றாடலை பாருங்கள். கங்கை கொண்ட சோழீஸ்வரத்தின் சுற்றாடலையும் பார்ப்போம். நான் இந்த கோயிலை சுற்றி வருகிறேன் வெளி வீதியால். உள் வீதியால் சுற்றி வந்து விட்டேன் ஏற்கனவே. ஒரு வெளி வீதியால் பெருமளவுக்கு இந்த வெளி வீதி பாவனையில் இருப்பதாக தெரியவில்லை. இதில் ஒரு பாதை இருக்கிறது. மற்றும்படி மாட்டுக்கு புல்லு செருக்கிறார்கள் பார்த்தேன். புல்லு செருக்கிறார்கள் என்று சொல்லுவதும் பார்க்க வெட்டுகிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். கங்கை கொண்ட சோழேஸ்வரம், சோழேச்சுவரர், கங்கை கொண்ட சோழேச்சுவரர். இது வெளிப்பக்கம். பின்னுக்கு சற்று என்ன செய்வது, ஒரு பயன்பாட்டில் இல்லாத நிலங்கள் போல் தெரிகின்றது. ஒருவேளை இது வந்து இந்த வெளி பவுண்ட்ரி போட்டிருக்கிறார்கள், வேலி அமைத்திருக்கிறார்கள். கோயிலினுடைய உள்மதில் இது. அதுக்கு வெளியே வந்து கோயில் போட்டிருக்கிறார்கள். மாட்டுக்காயா புல்லு? ஆ சரி ஐயா, வாரன் ஐயா மாட்டுக்கு புல்லு வெட்டுறார். இங்கே வேலி இருக்கிறது. இது கோயில் நிர்வாகம் அல்லது அரசு அமைக்கப்பட்ட வேலியாக இருக்கக்கூடும். நான் நினைக்கிறேன் வந்து இது அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்குமே என்று சொல்லி சொன்னால் இது வந்து தொல்பொருள் திணைக்களத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். இது கோயிலினுடைய பின்பக்கம், பின் வீதி, பின் வெளி வீதி.
இவ்வாறான ஒரு அமைப்பு ஒரு வட்டமாக கட்டியிருக்கிறார்கள். அந்த வட்டத்தை சுற்றி வந்து அந்த தண்ணீர் உள்வருவதற்காக வழி செல்வதற்காக எனக்கு தெரியவில்லை. பெருமளவுக்கு வழி செல்வதற்கான கால்வாய்கள் தான் இது இருக்க வேண்டும். பாருங்கள், இது கோயிலினுடைய நேரே பின்பக்கம், கோயில் பின்வாயில். அங்காலே வீதி இருக்கிறது. அரசினர் மேல்நிலை பள்ளி, கங்கை கொண்ட சோழபுரம். வாசிக்கக்கூடியதாக இருக்கிறது, தெரியவில்லை. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இது வந்து கோயிலினுடைய இடது பக்கத்திலே செல்கின்ற வீதி. அது கோயிலினுடைய இடது பக்க வீதிக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறேன். இது கோயிலினுடைய அந்த எல்லை பக்கப்புறத்திலே நிற்கிற மரங்கள். இங்கே நீர் கால்வாய் இருக்கின்றது பாருங்கள் கோயிலை சுற்றி. இது அந்த காலத்திலே நான் நினைக்கிறேன் கோயில் கட்டப்பட்ட காலத்திலேயே அமைக்கப்பட்டவை போல் தோன்றுகின்றன. சில நேரம் பின்னர் அது கொஞ்சம் செப்பனிடப்பட்டிருக்கலாம். கோயிலை சுற்றி வருகிறேன் பாருங்கள். 75 வீதமான இடத்தை சுற்றி விட்டேன். இருக்கின்றது அங்கே ஒரு இதுதான் கோயில் வெளி வீதி.
இந்த இடத்திலே ஒரு பாதுகாவலர் நின்று வீடியோ எடுக்க வேண்டாம் என்று தடுத்து விட்டார். என்னை இந்த வைதியால் சுற்றி போக வேண்டாம் என்றும் தடுத்தார். நான் சொன்னேன், கோயிலை பெருமளவு சுற்றி விட்டேன், மிற்ற இடத்துக்கும் சுற்றி போவதுதான் சரி என்று. அப்படி என்று சொல்லி சொன்னால் வீடியோ எடுக்க வேண்டாம் என்று சொல்லி சொன்னார். அதனால் அவரது சொல்லுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதற்காக கோயிலை விட்டு நான் உங்களுக்கு இந்த சுற்றி வீதி நிலத்தை காட்டிக்கொண்டு போகிறேன். இது முன்பக்கம், இது தெரு இடது பக்கத்திலே பாருங்கள் முன்னுக்கு இருக்கிற கடை தொகுதிகள். முன்பக்கத்துக்கு வந்துவிட்டேன். இது கோயிலினுடைய முன்பக்கம். ஒரு முன்பக்கம் என்று சொல்லி சொன்னால் வலது பக்க கரை என்று சொல்லலாம். இதுதான் கோயிலின் சுற்று முன்பக்கம். பாருங்கள், கங்கை கொண்ட சோழீஸ்வரம். ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழனால் 1000 வருடங்களுக்கு முன்னர் கட்டப்பட்ட ஜெயம் கொண்டம் என்ற இடத்திலே கட்டப்பட்ட ஒரு மாபெரும் வரலாற்று பொக்கிஷம் கோயில். பல வரலாற்று விடயங்களை கொண்டமைந்த கோயில். முன்வாசல் கோயில். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.